அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் பகல் ஒரு மணி வரை மிதமான மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் வேல்முருகன் இணைந்திருக்கிறார். வேல்முருகன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
லாவண்யா, தொடர்ச்சியாக சென்னையில் நேற்று நள்ளிரவு முதலே நல்ல கனமழை முதல் மிதமான மழை பெய்து வருகிறது. தற்போது சென்னையினுடைய பல இடங்களில் மழைப்பொழிவு வந்து சற்று ஓய்ந்திருந்தாலும் கூட அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு மழை நீடிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக நேற்று நள்ளிரவு முதலே குறிப்பாக சென்னையினுடைய மீனம்பாக்கம், துரைப்பாக்கம், நுங்கம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை முதல் பெய்து வருகிறது. குறிப்பாக பத்தொன்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தற்போது துரைப்பாக்கம் ஒக்கியம் பகுதியில் பதிவாக இருக்கிறதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு மழை நீடிக்கும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி வேல்முருகன்.